ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் நந்திதா. உங்ககிட்ட நான் இதை எதிர்பார்க்கல Mrs Nandita, I am very disappointed தனது சீனியர் மேனேஜர் மீட்டிங்கில் சொல்ல, I am very sorry sir, இனி இப்படி நடக்காது என்று மிகவும் கம்மிய குரலில் மன்னிப்பு கேட்டாள் நந்திதா. நீங்கள் ரொம்ப எஃபிஷியன்ட் we know, ஆனால் நேரத்துக்கு ப்ராஜெக்ட் டெலிவரி செய்யணும் உங்களுக்கு தெரியாததில்லை என்று சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் அவளை சமாதானம் செய்யும் விதமாய் சொன்னார். Sure sir, I understand. Monday morning final report எதிர்பார்க்கிறேன் என்றார் சீனியர் மேனேஜர். டெஃபினெட்லி சார் என வெளியேறியவள் நேராக ரெஸ்ட் ரூம் சென்று ஒரு மூச்சு அழுது தீர்த்தாள். அழுகை அவள் அகராதியில் எப்போதும் இருந்ததில்லை. ஏனெனில் எந்த பிழைக்கும் பழிக்கும் அவள் இடம் கொடுத்ததே இல்லை. தப்பு செய்கிறவங்க தன் வேலையை ஒழுங்காக செய்யாமல் டிமிக்கி கொடுக்குறவங்க தான் அதை கண்டுபிடிச்சு திட்டுனா அழுவாங்க. நம்ம கரெக்டாக இருந்தால் எவன் என்ன சொன்னாலும் ஏன் ஃபீல் பண்ணி அழணும் என்று மிடுக்காய் பேசியவள் கண்ணாடியில் தன் முகத்தை பார்த்து the great Nandita is crying, ஏன்னா தப்பு என் மேல ஆச்சே என்று தன்னை பரிகாசம் செய்து கொண்டாள். கடிகாரம் மணி 11 என காட்ட இன்னும் 4 மணி நேரத்தில் எப்படி முடிக்க, இந்த டேடி வேற தனியாக டிரைவ் பண்ணிட்டு வரக்கூடாதாம், ஏன் நான் என்ன சின்ன பாப்பாவா என்று தனக்குத்தானே சொல்லி தன் காபினுக்கு விரைந்தாள். சம்மர் விடுமுறை காலம் என்பதால் பலர் விடுமுறையில் இருந்தார்கள். அதனால் இந்த கால தாமதம். அதுதான் ரீசனா? உன் பங்கு எதுவும் இல்லையா? முன்னெல்லாம் வீக்கெண்ட் கூட வேலை செஞ்ச நல்ல பேர் வாங்கி இந்த வயசுலேயே மேனேஜரான இப்போ என அவள் மனசாட்சி கேள்வி கேட்டது. அந்த ப்ராஜெக்ட் டீம் லீடர் வேறு கல்யாணம் என்று நீண்ட நாள் விடுமுறையில் சென்றதால் இவளது நேரடி மேற்பார்வையில் நடந்தது. உடனே டீமில் உள்ளவர்களை அழைத்து ஆலோசித்தாள். இன்னைக்கு ஈவினிங் 6 இல்லை 7க்குள்ளே முடிச்சிருவோம் நந்திதா என்றாள் சுதா. சாட்டர்டே சண்டே 2 நாள் இருக்கேன், ஈஸியாக முடிச்சிடலாம் என்றான் சிவா. சாட்டர்டே சண்டே இப்பெல்லாம் எனக்கு சொந்தம் இல்லையே மனசுக்குள் நினைத்தவள் அது யாருக்கு என்ற நினைவில் அகமகிழ்ந்தாள். என்ன சக்தி அந்த முகத்திற்குத்தான். அத்தனை டென்ஷன்லையும் புன்னகை பூத்து அவள் அதரங்களில். Okay Siva and Sudha, you take charge, இன்னைக்கு ஈவினிங் எனக்கு மெயில் பண்ணிடுங்க என்று சில வழிமுறைகள் சொல்லிவிட்டு நான் 3:45 பல்லவன் பிடிக்கணும் சோ என்றாள். நோ ப்ராப் நந்திதா, நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் கிளம்புங்க என்றனர். எப்போதும் தனக்கு கீழ் வேலை செய்யும் எல்லோரிடத்தும் மிக ஃப்ரெண்ட்லியாக பழகுவாள். சிறப்பாக செய்தால் பாராட்டுவதும் தவறு செய்தால் தாம் தூம் என்று குதிக்காமல் பொறுமையாக எடுத்துச் சொல்வதும் அவள் குணம். திறமை பொறுப்புணர்ச்சி காரணமாக மேலதிகாரிகளிடமும் நல்ல பெயர் வாங்கினாள். அதனாலேயே தன் சக நிலையில் இருப்போர் பொறாமைக்கே ஆளானாள். டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகலமா, காரில் வரேன் என அவள் சொன்ன அடுத்த நொடி அவள் தந்தையின் அதட்டல் குரல் கேட்டது. நந்துக்குட்டி, அன்ரிசர்வ்டில் வா, நீ டிரைவ் பண்ணி வந்தால் இப்போவே நியூயார்க்கு கால் போகும், அங்கே மிட் நைட்டுன்னு கூட பார்க்க மாட்டேன் என மிரட்டினார். அப்படி வர முடியலனா வராத, அடுத்த வாரம் வந்துக்கலாம் என்று அப்பா சொன்னதும் நைட்டு வர வெயிட் பண்ணக்கூட பொறுமை இல்லையே எனக்கு என மனதுக்குள் நினைத்தவள், நான் பல்லவன்லே வரேன்டாடி, ஸ்டேஷன் வந்துருங்க என்று அவசர அவசரமாக எக்மோர் சென்றாள். விடுமுறை சமயம் என்பதால் ஜெனரல் கம்பார்ட்மெண்ட்டில் ஒரே கூட்டம், நிற்க இடம் கிடைத்ததே மேல் என்ற நிலைமை. கதவருகில் நின்று கொண்டிருந்தவள் அப்படியே அமர்ந்து விட்டாள். மனமோ நினைவுகளில். நந்துக்குட்டி, அம்மாக்கு டாட்டா சொல்லுடா, என் தங்கம்ல ரத்னா கெஞ்ச முறைத்து கொண்டு முகத்தை திருப்பிக் கொண்டாள் 10 வயது நந்திதா.
டாடி இருக்கேன், நாம பார்க் போகலாம், ஐஸ்கிரீம் சாப்பிடலாம் என்ன என்று தாஜா செய்தார் விஜயகுமார். என்னையும் கூட்டிட்டு போ அதிகாரமாக சொன்னாள் அன்னையிடம். அம்மாக்கு ட்ரைனிங்டா, அங்கே சின்ன பசங்களெல்லாம் விடமாட்டாங்க என எப்படியாவது புரிய வைத்து விடும் விதத்தில் கெஞ்ச, அப்போ நீயும் போகாத என பிடிவாதம் பிடித்தாள். அம்மா உனக்கு வாட்டர் கலர் வாங்கிட்டு வரேன், வந்ததும் நாம கொடைக்கானல் போகலாம் என்ன லஞ்சங்களுடன் கெஞ்ச, உனக்கு என் மேலே பிரியமே இல்லை போ என்று பால்கனியில் சென்று அமர்ந்து கொண்டாள். நீ கிளம்புமா, நான் பார்த்துக்கிறேன் கணவன் சொல்ல அரை மனதாய் கிளம்பியவர் பூமராங் போல் அடுத்த நாளே திரும்ப வந்து விட்டார். தவமிருந்து பெத்த ஒத்த பிள்ளையை விட ப்ரமோஷனா முக்கியம் என்று கணவனிடம் கூறிவிட்டு, நந்துக்குட்டி அம்மா வந்துட்டேன்டா செல்லம் என மகளை அள்ளி அணைத்து முத்தம் கொடுத்தார். அன்னையை கட்டிப்பிடித்து தானும் முத்தம் தந்த மகள், வாட்டர் கலர் எங்க, கொடைக்கானல் எப்போ போறோம் என நினைவாக வைத்து கேட்டாள். கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் அர்த்தமுடன் பார்த்து கொண்டனர். அந்த நினைவில் இருந்து கலைந்தவள் விழுப்புரம் ஸ்டேஷன் வந்ததும் ஒரு காஃபியுடன் பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கொண்டாள். மீண்டும் மீண்டும் அன்றைய நினைவுகளின் தாக்கம். பாப்பா பூஸ்ட் கலக்கி தரவா, என்ன சாப்பிட்ற என்று சுமதி அம்மா கேட்க, அம்மா வரட்டும் அப்புறம் குடிச்சுக்கிறேன், நீங்க கிளம்புங்க என்றாள் 10ஆம் வகுப்பு இறுதித் தேர்வுக்கு படித்து கொண்டிருந்த நந்திதா. பாவம் அவங்க 2 பஸ் பிடிச்சில வரணும், பங்குனி உத்திரம் கூட்டம் வேற, நான் இருக்கேன் ஒத்தாசையா இருக்கும் அவங்களுக்கு என்று சுமதி அம்மா அங்கே அமர்ந்து கொண்டாள். சிறிது நேரத்தில் பாப்பா டிவி பெட்டியை போட்டு விடேன், தொடர் பாப்பேன்ல என சொல்லி கொண்டிருக்கும் போதே சுமதி அம்மா நந்து படிக்கிறாள்ல, நாங்கள் யாரும் டிவி பார்க்கறதில்ல என ரத்னா சொன்னார் வீட்டுக்குள் நுழைந்தவாறே. பாப்பா எதுவும் சாப்பிடலமா என்று சொன்ன மறுநொடி முகம் கை கால் கழுவி உடனே பூஸ்டும் ரவா கிச்சடியும் செய்து கொண்டு போனார். ஊட்டி விடு என்று புத்தகத்தில் மூழ்கினாள் நந்திதா. ஒரு வாய் காஃபி தண்ணி கூட குடிக்கல, இந்தாமா என நீட்டிய சுமதி அம்மாவிடம், ரொம்ப thanks, year ending பேங்க்ல லீவ் போட முடியல, அவருக்கும் வேலை ஜாஸ்தி இப்போன்னு பார்த்து துணைக்கு நீங்கள் இருந்ததுக்கு ரொம்ப நன்றிமா என்றார் ரத்னா. அதுக்கென்ன தாயி, எனக்கென்ன புள்ளையா குட்டியா, வேலை செய்கிறவதானேன்னு பார்க்காம அன்பா மறுவாதையா இருக்கியே என சொல்லிவிட்டு போனார் சுமதி அம்மா. கையில் இருந்த காஃபி ஆறி போய் விட்டிருந்தது. அதை குப்பை தொட்டியில் போட்டுவிட்டு இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும் என கடிகாரத்தை உருட்டி உருட்டி பார்த்தாள் நந்திதா. ஒரு வழியாக திருச்சி ஸ்டேஷன் வந்தது. தன் தந்தை எங்கிருக்கிறார் என தேடிக்கொண்டிருந்தவள் நந்திதா என்ற குரல் கேட்டு சட்டென திரும்பினாள். விக்கி, what a surprise, ஏண்டா நீ எஃபி குரூப்பில் கூட இல்லை என கடிந்து கொண்டாள் நந்திதா. அதெல்லாம் லாங் ஸ்டோரி, இனி ஆக்டிவாக இருப்பேன் என்ற போதே அப்பா வந்துவிட, ஹாய் அங்கிள், எப்படி இருக்கீங்க, ஆன்ட்டி எப்படி இருக்காங்க, அவங்க வத்த குழம்பு டேஸ்ட் இன்னும் நாக்கிலே இருக்கு என்றான். அவனிடம் உரையாடிவிட்டு வீட்டுக்கு வாடா என அழைப்பு விடுத்து தந்தையுடன் காரில் ஏறினாள். வீட்டிற்கு செல்லும் அந்த 20 நிமிடங்களில் மீண்டும் நினைவு சாகரத்தில், அம்மா மதியானம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வராங்க லஞ்சுக்கு என திடீரென சொல்ல பேங்க் கணக்குகளை பார்த்து கொண்டிருந்த ரத்னா, என்னடா இப்போ சொல்கிற, மணி 10:30, எத்தனை பேர் வராங்க, எத்தனை மணிக்கு என கேட்டார். விக்கி கிட்ட பேசிகிட்டு இருந்தேன், சண்டே கூட அதே எல்லோ வாட்டர் தான்னு புலம்பினா. அதான் என் வீட்டுக்கு வாங்க எல்லோரும்னு சொல்லிட்டேன். விக்கி, மணி, அசோக், ரோஹிணி, ஹேமா, அப்புறம் சஞ்சனா எல்லாரும் வராங்க. 1 o'clock என்று விட்டு நான் போய் என் ரூமில் என் பெயிண்டிங் எல்லாம் எடுத்து வைக்கிறேன் காட்ட என்று சென்று விட்டாள். இவர் வேற இப்போன்னு பார்த்து தான் மதுரைக்கு போகணுமா? இந்த அக்கௌண்ட்ஸ் எல்லாம் இனி எப்போ பார்க்கறது என மூட்டை கட்டி வைத்தார் Ratna. Aunty you are great என்று சஞ்சனா வந்து கட்டி கொண்டாள். அவள் வீடு ஜெய்ப்பூரில் இருப்பதால் வருடத்திற்கு ஒரு முறைதான் வீட்டுக்கு செல்வாள். ரத்னா சப்பாத்தி பன்னீர் மசாலா செய்ததை சப்பு கட்டி கொட்டி சாப்பிட்டு ஆனந்த கண்ணீர் உகுத்தாள். அம்மா நிஜமா எவ்வளோ கிரேட். என் ஃப்ரெண்ட்ஸ் கூட எப்பவும் சொல்லுவாங்களே, உன் அம்மா ஜாலியாக பழகுறாங்க, ஸோ ஃப்ரெண்ட்லி, பேங்க் மேனேஜர் வேற, எவ்வளோ டேஸ்ட்டாக சமைக்கிறாங்க, ஆல் ரவுண்டர் உன் அம்மா, சூப்பர் டி. நான் தான் அம்மாவை டேக் it for கிராண்டட்னு எடுத்துக்கிட்டேன். வீடு வந்துவிட அம்மா அம்மா என ஒரே நேரத்தில் இரு குரல்கள். நந்திதா தன் அம்மாவை விழிக்க அவளை அம்மாவாக்கிய 2 வயது நித்திலா தாவி அணைத்து கொண்டாள். இரவு சாப்பிட்டு முடித்ததும் லேப்டாப் திறந்து அமர்ந்த நொடி நித்திலா ஓடி வந்து டேடிட்ட பேசலாம் எனவும் ஸ்கைப்பில் சந்தோஷுடன் உரையாடினார்கள். சந்தோஷ் ஒரு முக்கியமான பிசினஸ் விஷயமாக நியூயார்க் சென்றிருக்கிறான். சந்தோஷின் அம்மாவும் அப்பாவும் அங்கு சிகாகோவில் இருக்கும் மகள் வீட்டிற்கு அப்படியே சென்று வரலாம் என உடன் சென்றிருந்தார்கள். இந்த ப்ராஜெக்ட் காரணமாக நந்திதா உடன் செல்ல முடியவில்லை. அதனால் மகளை தாய் வீட்டில் 2 வாரங்கள் நந்திதா விட்டிருந்தாள். ஆஃபீஸிலிருந்து மெயில் செக் செய்ய விடாமல் மகள் மடியில் அமர்ந்து லேப்டாப்பில் விளையாட அதில் லயித்து போய் ஆஃபீஸ் வேலை கூட நினைவின்றி இருந்தாள். ஒரு வாரம் குழந்தையை பார்க்காம இருந்திருக்கிறேன் என தன்னையே கடிந்து கொண்டாள். பால் கொண்டு வந்த ரத்னா, நித்திக்குட்டி அம்மாவுக்கு வேலை இருக்கான், இன்னைக்கு அம்மாம்மா உனக்கு பிள்ளையார் கதை சொல்கிறேன் வா எனவும் ஒரு நொடி நந்திதாவின் முகத்தை பார்த்தது குழந்தை. என்ன சொல்ல போறா நித்தி? நான் பிடிவாதம் பிடிச்ச மாதிரி அம்மாவை விட்டு வர முடியாதுன்னு சொல்ல போறாளா என பரிதபிப்பாய் இருந்தாள் நந்திதா. அம்மா வேலை இருக்கா, அம்மம்மா ஸ்டோரி சொல்றா போட்டா என தலை சரித்து மகள் கேட்கவும் அருகிலிருந்து தன் அன்னையையும் மகளோடு சேர்த்து அணைத்து கொண்டாள். இரவு நித்திலா உறங்கிய பின், அம்மா நான் எவ்வளவு பேட் கேர்ளாக சின்ன வயசுல இருந்திருக்கேன். 2 வயசுல என் பொண்ணுக்கு இருக்கிற அறிவு கூட எனக்கு அப்பா காலேஜ் படித்த போது கூட இல்லை என்றாள் நந்திதா. அவள் தலையை மெல்ல வருடி கொடுத்த ரத்னா, அப்படி இல்லை நந்துக்குட்டி, அப்போ உன் ஃப்ரெண்ட்ஸ் அம்மா எல்லாம் மோஸ்ட்லி ஹோம் மேக்கர்ஸ், அவங்க வீட்டிலேருந்து கவனித்த மாதிரி உனக்கு என்னால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலை என்று ஆரம்பித்தார். இருந்தாலும் நான் ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கேன்ல நித்தி, உங்ககிட்ட 2 வாரமாக எவ்வளோ சமத்தா இருக்கா, ப்ராஜெக்ட் ஃபைனல் லீவு போட முடியலை, என் ப்ரொமோஷன் அஃபெக்ட் ஆகும்னு உங்ககிட்ட விட்டுட்டேன், உங்களை அப்போ ட்ரைனிங் போக விடாமல் நான் என்னால் உங்கள் ப்ரொமோஷன். நந்திதா கண் கலங்க, நந்துக்குட்டி கூட்டத்திலும் கஷ்டப்பட்டு ட்ரெயின் பிடிச்சி வீக்கெண்ட் வந்திருக்க, கூட்டம்னாலே உனக்கு அலர்ஜி என்று அம்மா கேட்க, நித்தி கண்ணுக்குள்ளே நின்னாமா, அவளை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பிரிஞ்சிருக்கேன் என நந்திதா சொல்ல, எனக்கும் அப்படி தாண்டா இருந்துச்சு, நானே உனக்கு எல்லாம் செஞ்சு பழகிட்டேன் வேற. நித்தி எங்ககிட்ட அண்ணா மதினி கிட்ட ராஜிக்கிட்ட எல்லாம் இருந்து பழகிருக்கா என்று மகளை சமாதானம் செய்தார். விக்கி பார்த்தேம்மா, உங்கள் வத்த குழம்பு மறக்கலாமே, அப்போ கூட உங்கள் வேலை கெடுத்து நான்.
வேலை செய்கிற இடத்துல எவ்வளோ கஷ்டம் நீங்களும் அனுபவிச்சிருப்பீங்க. வீட்லேயும் நான் படுத்தி எடுத்திருக்கேன். நித்தி பார்த்துக்க அத்தை மாமா ராஜு எல்லாரும் இருக்காங்க. நீங்கள் தனியாக கஷ்டப்பட்டீங்க. அதுவும் டாடி மதுரை ஆஃபீஸ்க்கு டிரான்ஸ்ஃபர் ஆன போதெல்லாம் மகள் வருந்துவதை கண்டு தாய் மனம் தவித்தது. நந்துக்குட்டி, நீ ரொம்ப நல்ல பொண்ணுடா. என் மேலே பாசமாக உரிமையாக இருந்ததால் அப்படி பிடிவாதம் பிடிச்ச. ஸ்கூலில் உன் மிஸ் எல்லாம் நந்து படிப்பில் மட்டும் இல்லை குணத்திலும் டாப், எல்லோருக்கும் உதவி செய்வா, வெரி நைஸ் சைல்டுன்னு சொல்லும்போது அவ்வளோ பெருமையாக இருக்கும். உன் ஃப்ரெண்ட்ஸ் அந்த குழந்தைங்க எல்லாரும் வயிறார அன்னைக்கு சாப்பிட்டு என்னை கட்டி பிடிச்சி thanks சொல்லிட்டு போனாங்க. நந்திதா எங்களுக்கு ஃப்ரெண்டாக இருக்க நாங்கள் கொடுத்து வச்சிருக்கோம்னு சொன்னாங்க. புகுந்த வீட்லேயே நல்ல பேர் வாங்கி கொடுத்துருக்க, பெருமையாக இருக்குது. ஒரு தாய்க்கு இதை விட என்ன பெரிய சந்தோஷம் இருக்க முடியும் என்று பெருமிதமாக சொன்னார். தன் குழந்தைகளின் நலனையே எப்போதும் நினைத்து அவர்கள் வெற்றியில் தன் அடையாளம் கண்டு அவர்களே உலகமென வாழ்பவள் அல்லவா அன்னை. போங்கம்மா, நீங்கள் என்னை எப்பவும் விட்டு கொடுக்கவே மாட்டீங்க என்று சினுங்கினாள். என் பொண்ணை நான் எப்பவும் விட்டு கொடுக்கவே மாட்டேன் தான். சரி தூங்கு என்று தூங்க வைத்து விட்டு சென்றார். காலை விரைவாக எழுந்து தனது ப்ராஜெக்ட் வேலை முடித்து நேராக கிச்சனுக்குள் நுழைந்தாள். இன்னைக்கு உங்களுக்கு ரெஸ்ட்டுமா, நானும் என் பொண்ணும் சமையல் செய்ய போகிறோம், சமைக்கலாமா நித்தி என மகளிடம் ஹைஃபை கொடுத்து கொண்டாள். சாயந்தரம் ஷாப்பிங் சென்றவள் மதர்ஸ் டேக்கு தனது அன்னைக்கு மிக பிடித்த புத்தகங்கள் வாங்கி வந்தாள். மறுநாள் ஞாயிறு. ஹாப்பி மதர்ஸ் டே அம்மா என தன் அம்மாவை கட்டி கொண்டு முத்தமிட்டு புத்தகங்கள் பரிசை கொடுத்து தன் அன்னையின் கண்களை பொத்தி அழைத்துச் சென்றாள். ஒரு அழகிய சித்திரம். ஒரு சிறிய குஞ்சு கூட்டினுள் இருந்து எட்டி பார்க்க தாய் பறவை தன் சிறகுகளால் அணைத்தது போல் தத்ரூபமாக தீட்டியிருந்தாள். நித்திலா அங்கு வந்து இவர்கள் கவனத்தை கலைக்க அவளது கையில் கசங்கிய காகிதம் பிரித்து பார்த்தால் குழந்தையின் மழலையாய் கிறுக்கிய சித்திரத்தில் அதே போல் ஒரு தாய் பறவையும் குஞ்சு பறவையும். அம்மா இங்கே பாருங்களேன், நித்திக்குட்டி எவ்வளோ சூப்பராக வரைஞ்சிருக்கா. நைட் நான் வரைஞ்சதை பார்த்துட்டே இருந்தாம்மா, எவ்வளோ அப்சர்வேஷன் பாருங்க என பூரிப்பை சந்தோஷத்தை கட்டுப்படுத்த முடியாமல் மகிழ்ந்தாள் நந்திதா. ஒரு அர்த்தம் பொதிந்த பார்வையுடன் மகளையும் பேத்தியையும் அணைத்து கொண்டார் ரத்னா. அம்மா I love you Nandita சொல்ல அவளை தொடர்ந்தாள் நித்திலாவும். அம்மா I love you.